தஞ்சை அய்யம்பேட்டை அருகே மேல உத்தமல்லூர் கிராமத்தில் 300 ஏக்கர் பரப்பில் வாழை சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் வாழை இலை மலிவான நிலைக்கு விற்பனையாவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் பாதி மாவட்டங்களுக்கு இங்கிருந்து வாழை இலைகளை ஏற்றுமதி செய்து வருவதாகவும் கஷ்டப்பட்டு இரவு பகல் பாராமல் விவசாயம் செய்தும் கூட குறைந்த விலைக்கே விற்பனையாவதாகவும் அவர்கள் கவலையடைந்தனர். இந்த நிலையில் வாழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க நெகிழி பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என அவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது பூவன் ரகம் தான் சாகுபடி செஞ்சுட்டு வரோங்க. தமிழ்நாட்டில் வந்து பாதி மாவட்டங்களுக்கு எங்களுடைய இலை ஏற்றுமதி ஆகிறது. எல்லா ஹோட்டல்களிலுமே எங்களுடைய இலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் விலை தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. ஆள் சம்பளம் கூட, உரச்செலவு இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுடைய இந்த வாழைக்கான இலைக்கான விலை மிக குறைவாக கிடைக்கிறது. இது கொஞ்சம் அதிகமாக கிடைச்சிதுன்னா எங்களுடைய செலவுகளுக்கு கட்டுப்படியாகும். தற்சமயம் விலை மிக மலிவாக விற்பனை ஆகிட்டு இருக்கு. பொங்கலுக்காவது விலை அதிகமாக கிடைக்கும்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். நாங்கள் கஷ்டப்பட்டு இரவு பகல் பாராமல் இந்த விவசாயத்தை செஞ்சு மிக மலிவான விலையிலேயே இந்த இலைகளை நாங்கள் விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் பல ஹோட்டல்களில் வந்து சாப்பாடு பார்சல் கட்டுறதுக்கு பாலித்தீன் கவர்களை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அந்த பாலித்தீன்களை இந்த தமிழக அரசானது முற்றிலுமாக ஒழித்தால் எங்களுடைய வாழை இலைக்கான தேவைகள் அதிகரிக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.